Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பிக் பாஸ் சீசன் 8 தமிழினுடைய டாஸ்க் பீஸ்ட் Rayan டாஸ்கில் யாருமே வந்து அவர் அடிச்சிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பிளேயர், நேர்மையானவர், அன்ஃபேராக அவர் விளையாடவே மாட்டார். எத்திக்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பர்சன், எத்திக்ஸை பற்றி இந்த வீட்டில் எல்லாருக்கும் கிளாஸ் எடுத்த ஒரு பர்சன். திடீர்னு ரயானுக்கு கொடி பிடிக்கக்கூடிய அந்த ஆட்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி ரயானுக்கு கொடி பிடிக்கக்கூடிய ஆட்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். ஏன் அப்படின்னா உங்களுடைய Rayan எந்த அளவுக்கு எத்திக்ஸோட இந்த டிடிஎஃப் விளையாண்டு அவர் வின் பண்ணி அந்த டிடிஎஃப் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு இறுதியிலே தெரிய போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டிடிஎஃப் டிக்கெட் டு ஃபினாலேவை வின் பண்ணதுக்கான தகுதியே இல்லாத ஒரு பர்சன், அன்ஃபேரான ஒரு பர்சன், அன்ஃபேரான ஒரு பர்சனுக்கு இந்த டிடிஎஃப் போயிருக்கு அப்படின்னா அது Rayan தான். ஏன் அப்படின்றத நீங்கள் வித் குறும்படத்தோட இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. முதல்ல இந்த டிடிஎஃப் டாஸ்கில் ரயனுடைய ஃபேரான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துருவோமா? முதல்ல அவரை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலாக விளையாடுறாரு. அவர் வந்து இண்டிவிஜுவலாக விளையாடுறாரு அப்படின்றத அவரே சொல்லிக்கிறார். யார் சொன்னாப்படி? அவரே சொல்லிக்கிறாரு. அவர் சொன்னபடி மற்றவங்க எல்லாருமே டீமாக சேர்ந்து ரயனை அட்டாக் பண்ண விரும்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல. முதல்ல எந்தெந்த இடங்கள்ல Rayan வந்து இண்டிவிஜுவலாக விளையாடினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? ரெண்டாவது டாஸ்க் நெருப்பு குழி அப்படிங்கிற ஒரு டாஸ்க். அந்த டாஸ்கில் ஃபர்ஸ்ட் லெவல், செகண்ட் லெவல், ரெண்டு லெவல் வச்சிருந்தாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லெவலில் முதல் ரெண்டு பேரும் முத்துக்குமரன் அவுட் பண்ணாரா, ஆல்ரெடி இதை நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது மூணாவதாக வந்து அந்த ஒரு ரவுண்டில் Rayan முத்துக்குமரனை அவுட் பண்ணியிருப்பார். ஸோ அந்த டாஸ்க் நடக்குது. முத்துக்குமரனை அவுட் பண்ணதுலேருந்து வரிசையாக ஒரு ஒருத்தராக அவுட் பண்ணி Rayan வந்து 5 பாயிண்ட்ஸ் அந்த டாஸ்கில் மட்டும் எடுத்திருந்தார். கடைசியாக soundarya மிஞ்சினாங்க. சௌந்தர்யாவுக்கு 4 பாயிண்ட்ஸ். ஜாக்லின் வந்து ரயனுக்கு ஆப்போசிட்டாக அந்த கேமில் விளையாண்டதுனால ஜாக்லின் ஃபோட்டோவை எடுக்காமல் இருந்த Rayan soundarya ஃபோட்டோவை தான் அவர் எடுத்திருப்பார். அந்த இடத்துல திடீர்னு அக்காவை மறந்துட்டாரு, பாசத்தை மறந்துட்டாரு, ஃபேர் அன்ஃபேரை மறந்துட்டாரு, எத்திக்ஸ் அன்எத்திக்ஸை மறந்துட்டாரு. பழி வாங்கக்கூடிய நோக்கத்தில் போய் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ஃபோட்டோவை மாற்றி ஜாக்லின் ஃபோட்டோவை எரித்து ஜாக்லினுக்கு 3 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சது. ஜாக்லினுக்கு அந்த 3 பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப திருப்தியான பாயிண்ட்ஸாக இருந்துச்சு. நான் சண்டை போட்டு விளையாண்டு நான் 3 பாயிண்ட்டை எடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க. soundarya வழக்கம் போல அவங்களுக்கு வந்து ஒரு 4 பாயிண்ட் வந்து Rayan வந்து போனா போதுன்னு விட்டு கொடுத்துட்டாப்புல. சரியா, இது ஒரு பக்கம் நினைச்சா அந்த டாஸ்க்லயே லெவல் 2ன்னு ஒன்று வச்சாங்க இல்லையா, அந்த லெவல் 2ல அவுட் ஆனவங்களாம் திரும்பி விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. அப்ப இந்த Rayan என்ன தெரியுமா பண்ணாரு, நம்மளை எங்க முதல்ல அவுட் ஆகிற போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக பயந்துகிட்டு கேர்ள்ஸ் 4 பேர் இருக்கிறாங்க அவங்கள விட்டுருவோம், நம்ம எல்லாரும் ஆல்ரெடி முத்துக்குமரன் என்ன பண்ணிட்டாப்புல, அவர் வந்து ஒரு டீமை செட் பண்றாப்புல. பாய்ஸ் 5 பேர், யார் யார் 5 பேர் எல்லாருமே ரயனை தவிர்த்து எல்லாருமே வந்து அவர் ஒரு டீம்ல வந்து கொண்டு வராரு. ஏன் முத்து அதை பண்றாரு அப்படின்னா ரயனை முதல்ல அவுட் ஆக்கிட்டு இங்கே வந்து கம்ஃபர்டபுளாக விளையாடி இவங்கக்குள்ள அடிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை வந்து கொண்டு வராப்புல. இது ஒரு பக்கம் நடந்துச்சா. ஸோ Rayan போய் அங்கே கேட்பாரு, நானும் உங்கள் டீமில் சேர்ந்துக்கிறேன், நம்ம எல்லாம் சேர்ந்து அவங்கள அவுட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாப்புல. அதுக்கு முத்துக்குமரன் அருண் ஒத்துக்கலை. ஏன் ஒத்துக்கலை? அவனைத்தான் டார்கெட்டாகவே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. யார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறா? அந்த சைடில் ஆண்கள். Rayan தான் 5 பாயிண்ட் எடுத்திருக்கிறான், லீட்ல இருக்கான். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் ரெண்டாவது டாஸ்க்கு. அவர் லீட்ல இருக்காப்புல. லீட்ல இருக்க காரணத்தினால ரயனை முதல்ல அவுட் ஆக்கிட்டோம்னா, ஏன்னா Rayan ஸ்பீடா இருக்கான், ரயனை விட்டா எல்லாருமே அவுட் பண்ணிடுவான். ஏன்னா முன்னாடி 11 ஒன்லி அவன் தான் எல்லாரையும் அவுட் பண்ணான். அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல்ல ரயனை நம்ம முடிச்சுட்டு நெக்ஸ்ட் கேர்ள்ஸை வந்து நம்ம பொறுமையா இது பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்து பண்ணாங்க. Rayan அங்கே போய் கேட்குறாரு, ரயனை வந்து உள்ள சேர்க்கல. Rayan என்ன பண்ணிட்டாரு, ஓகே ஃபைன், நான் கேர்ள்ஸோடய சேர்ந்து விளையாடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. வந்த பிறகு அங்கே என்ன பண்ணுறாங்க, அவங்க ஸ்கெட்ச் போட்ட மாதிரியே முதல்ல ரயனை வந்து காலி பண்ணுறாங்க. காலி பண்ணிட்டாங்களா? அதுக்கப்புறமா தான் இந்த நெருப்புக்குழி டாஸ்க் வந்து கில்லர் காயின் டாஸ்க் மாதிரி ஆயிடுச்சு. இவங்க வந்து சுற்றி எடுத்து மறைச்சி வைக்க, அந்த பெல்லை வந்து பிடிச்சிக்கிட்டு கீழே படுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணாங்க. கடைசியில் கேர்ள்ஸ் எல்லாருமே அவுட் பண்ணி பாய்ஸ் வந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. இது நடந்துச்சா? இந்த இடத்துல Rayan எப்படி இண்டிவிஜுவல் பிளேயராக இருந்தாரு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். போறாரு, ஆண்கள் கிட்ட போய் வந்து ரெக்வஸ்ட் பண்றாரு, நான் உங்க டீம்ல 6 பேரா சேர்ந்து நம்ம பொண்ணுங்க 4 பேரை அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்றாரு. அவங்க ஒத்துக்கல. ஒத்துக்காத காரணத்தினால மறுபடியும் இண்டிவிஜுவல் பிளேயர் என்ன பண்றாருன்னா, 4 பொண்ணுங்களோட சேர்ந்து விளையாடுறேன்னு சொல்லி, பரவாயில்ல நான் வந்து பெரிய டாஸ்க் பீஸ்ட்டு, அதனால நான் வந்து கேர்ள்ஸோட சேர்ந்து நான் வந்து வீரமா விளையாடுவேன்னு சொல்லி இங்கே ஒரு விஷயத்த பேசி அவங்க ஒன்னா சேர்ந்து அங்கே போனாங்க. இது ஒரு விஷயம் நடந்துச்சு. இதுக்கப்புறமா இந்த கடைசி டாஸ்க், அந்த ட்ரம் டாஸ்க், கடைசி டாஸ்க் கிடையாது, இந்த ட்ரம் டாஸ்க்ல இப்போ என்னன்னா Rayan சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஜாக்லின் மாற்றி மாற்றி பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இதே Rayan வந்து இந்த ட்ரம் டாஸ்க்ல 5 பேருக்கு பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். கடைசியாக நிற்கிற 5 பேருக்கு வந்து பாயிண்ட்ஸ். இது முழுக்க முழுக்க இண்டிவிஜுவல் கேம் தான். ஆனால் இது இண்டிவிஜுவல் கேமாக விளையாட முடியாத ஒரு சுச்சுவேஷன் அங்கே வந்து போச்சு. ஏன்னா யாரையுமே யாராலையுமே பிடிக்க முடியல. அதனால என்ன பண்ணுறாங்க, இப்படியே போச்சுன்னா இந்த கேமை முடிக்க முடியாது, நம்ம அலையன்ஸ் போட்டு விளையாடுவோம். ஏன்னா எல்லா டாஸ்க்குமே அலையன்ஸ் போடுற மாதிரியே டாஸ்க்காக வச்சதுனால அவங்க மண்டைக்குள்ளே அது வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அலையன்ஸ் போடுறதுக்கு அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. டக்குன்னு அந்த டாஸ்க்கை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபோர்ஸ் பண்ணப்பட்டாங்க, சரிங்களா? ஸோ உடனே அந்த 5 பேர் நம்ம வந்து ஒரு டீமாக போடுவோம். யார் 5 பேருக்கு நமக்கு வந்து பாயிண்ட் வேணுமோ அந்த 5 பேர் ஒரு டீமாக இருந்து மற்ற 4 பேரை நம்ம அட்டாக் பண்ணலாம். இதுதான் முதல்ல போடுற பிளான். அந்த பிளான் எங்கே உடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சரி வந்து 3 3 பேராக போகலாம், அதான் ஃபேராக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பிளானுக்கு ஒத்துக்கிட்ட ஒரு பர்சன் யார் அப்படின்னா Rayan. எப்படி Rayan Muthukumaran அதுலேயும் ஒரு விஷயத்த ஒன்று பண்ணுவாப்புல, நான் அப்புறமா அருண், விஷால், நாங்கள் 3 பேர் ஒரு டீமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அதை ஜாக்லின் ஒத்துக்கலை. ஜாக்லின் அதுக்குள்ள ஒத்துக்கவே இல்லை. இந்த 0 பாயிண்ட்ல இருக்கிற ஒரு 4 பேர் இருக்கோங்க, நான், பவித்ரா, அருண், விஷால், நாங்கள் 4 பேரும் ஒரு ஒரு டீம்ல இருக்கோம்.
அது எப்படி வந்து நீங்களே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிட்டா எப்படி, 4 பேருக்கும் ஒரு ஒரு டீமில் வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த டீம் வந்து உடைக்கப்பட்டு முத்துக்குமரன், அருண், ஜாக்லின் ஒரு டீம், தீபக், மஞ்சரி, பவித்ரா ஒரு டீம். அதில் பார்த்தீங்கன்னா தீபக் கிட்டேயும் பாயிண்ட் இருக்கு, மஞ்சரி கிட்டேயும் பாயிண்ட் இருக்கு. இந்த டீம்ல முத்துக்குமரன் கிட்ட மட்டும்தான் பாயிண்ட் இருக்கு, ஜாக்லின் 0, அருண் 0. இந்த சைடு நீங்க வந்தீங்கன்னா Rayan, அப்புறமா விஷால், நெக்ஸ்ட் வந்து soundarya. இதுலயும் 2 பேர் கிட்ட பாயிண்ட் இருக்கு, விஷால் கிட்ட பாயிண்ட் கிடையாது, 0. இதுக்கு ஏன் Rayan ஒத்துக்கிட்டாரு? முதல்ல இண்டிவிஜுவல் பிளேயர் தானே, ஆனா அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த இடத்துல அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாப்ல. அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, முத்துக்குமரன் அண்டு மஞ்சரி 2 பேரும் வேற வேற டீம்ல இருக்காங்க. அந்த 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா, முத்துக்குமரன் soundarya கையை பிடிக்க, அந்த சைடு மஞ்சரி வந்து ரொம்ப நேரமா soundarya வந்து ஓடிக்கிட்டு ஆட்டம் காட்டிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல மாட்டிப்பாங்க. மாட்டிக்கிட்ட உடனே வந்து soundaryaவை முதல்ல அவுட் பண்ணிடுறாங்க. அவுட் பண்ண உடனே இந்த சைடு வந்து ஸ்ட்ரென்த்து வீக் ஆகுது, 2 பேர் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாப்புல. ஏன்னா முதல் டார்கெட் soundarya கிடையாது, முதல் டார்கெட் Rayan. ஆனால் மாட்டினது வந்து soundarya. soundarya வந்து டாப் 2 டேபிளில் செகண்ட் பொசிஷனில் இருக்காங்க. டேபிள் 1 டேபிள் 2 வந்து ஒரே டீமில் இருக்கிறாங்க. soundaryaவை காலி பண்ணிட்டாங்களா, ரயனுக்கு இப்போ பயம் வந்துருச்சு. பயம் வந்துட்டு என்ன பண்ணிட்டாப்புல, இண்டிவிஜுவலாக விளையாடுறேன் நான், நீங்கள் டீமாக சேர்ந்து அட்டாக் பண்ணுறீங்க, ஏன் ஒருத்தனை 6 பேர் அட்டாக் பண்ணுறீங்க, ஏன் ஒருத்தனை 10 பேர் அட்டாக் பண்ணுறீங்க, வாங்க வாங்க, உங்களால் அப்படி தான் விளையாட முடியும் தெரியும், வாங்க வாங்க, இண்டிவிஜுவலாக என்னால் என்கிட்ட யாராலையுமே மோத முடியாது, இப்படியெல்லாம் அவர் பேச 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 தீபக் அண்ட் பவித்ரா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தனியாக போயிடுறாங்க. வேணாம், அவன் இந்த மாதிரிலாம் பேசுகிறான், அவங்களுக்கு என்ன பயம், வீக்கெண்டில் விஜய் சேதுபதி அவர்கள் எதனா சொல்லிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம். இது ராயனுடைய ஒரு ஸ்மார்ட் மூவ், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைடில் வந்து மஞ்சரி வந்து தனியாக விடப்பட்டாங்க. நான் உங்களை நம்பி தானே அலைன்ஸ்குள்ளே வந்தேன், நீங்கள் பாட்டு உங்கள் ஓன் டிசிஷனில் நீங்கள் தனியாக போகிறேன்னு சொன்னால் அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த கேங்கோட வந்து சேர்றாங்க. யார்? ஜாக்லின் அண்டு மஞ்சரி, அருண், முத்துக்குமரன், 4 பேர் ஒரு டீமாக வந்து சேர்றாங்க. இதில் அட்டாக்குன்னு போகும்போது இங்கே 2 பேர் தான் இருக்காங்கன்றது நல்லாவே தெரியும். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விஷால் முத்துக்குமரன் மோதிக்கிறாங்க. விஷால் வந்து அதாவது Rayan கிட்ட அந்த டைல்ஸை எடுக்க விடாம விஷால் வந்து டிஃபெண்ட் பண்றாப்புல. ஸோ விஷாலை பிடிக்கிறதுக்காகவும் விஷாலை டிஃபெண்ட் பண்றதுக்காகவும் முத்துக்குமரன் போறாரு. ரயனோட டைலை பிடிக்கிறதுக்காக அருண் வராரு. ஆப்வியஸா இது பார்த்தா 1 on 1 தான், சரிங்களா? நெக்ஸ்ட் அப்படியே மாறுறாங்க. முத்துக்குமரன் ரயனை பிடிக்க வராப்புல, அருண் போய் விஷாலை பிடிக்கிற போறாப்புல. அப்பதான் விஷாலுக்கும் அருணுக்கும் அடிபட்டுச்சு. ஸோ Rayan வாண்டடா இதை வந்து கிரியேட் பண்றாரு. நான் இண்டிவிஜுவலாக விளையாடுறேன், என்ன 6 பேர் அட்டாக் பண்றாங்க, அங்க 6 பேர் அட்டாக் பண்ணவே இல்லை. அந்த இடத்துல ஜாக்லின் மஞ்சரி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இவங்க 4 பேர் இப்படி சீரியஸா விளையாடிட்டு இருக்கும்போது அங்க தீபக் அண்டு பவித்ரா, மெயினா பவித்ரா, இவங்க டிஸ்ட்ராக்ட் ஆன உடனே அவங்க வந்து உள்ள டைல பறிக்கிறதுக்கு வந்தாங்க.
2-3 இடத்துல முத்துக்குமரன் கிட்ட இருந்து பறிக்கிறதுக்கும் மஞ்சரி கிட்ட இருந்து பறிக்கிறதுக்கும் வந்தாங்க. அப்ப ஜாக்லின் அண்ட் மஞ்சரி என்ன பண்றாங்கன்னா, அந்த 2 பேர் இங்க வந்து இவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி டிஃபெண்ட் பண்ணி நிக்கிறாங்க. முதல்ல இது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க். ரயனும் ஜாக்லினும் ஒரே டீம் கிடையாது, ரெண்டு பேருமே வேற வேற டீம். வேற வேற டீமா இருக்கும் பொழுது எந்த டீமுக்கு அவங்க விளையாடணுமோ, எந்த டீம்ல அவங்க இருக்காங்களோ அந்த டீமுக்காக தான் விளையாட முடியுமே தவிர்த்து ரயனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஜாக்லினால முடியாது. அப்படி பண்ணியிருந்தாதான் அது தப்பு, அது ஃபேவரிசத்தின் கீழ் போயிடும். அப்படி அவங்க பண்ணியிருந்தா அது தப்பு. அவங்க அவங்களுடைய இண்டிவிஜுவல் கேமை அந்த இடத்துல விளையாடுறாங்க, சரிங்களா? இதை ஜாக்லின் மேல இதைத்தான் Rayan என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, இங்க இருக்கும்போது ஒன்று பேசுறாங்க, அங்க இருக்கும்போது ஒன்று பேசுறாங்கன்னு சொல்லிட்டு வார்த்தைகளை திரிச்சு திரிச்சு ஜாக்லினை போட்டு கொலையாக கொண்டுட்டான். இவன் வந்து ஃபேக்கு, இந்த மாதிரி வந்து எமோஷன்ஸை வச்சு விளையாடி இத்தனை நாளாக வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து அது இல்லை இது இல்லை, இதுக்கு தகுதி இல்லை அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி இஷ்டத்துக்குன்னு பேசிட்டாப்புல. கொஞ்சம் நஞ்ச பேச்சு கிடையாது, ஓவர் பேச்சு, சரிங்களா? இப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம போவோமா? ஜாக்லின் இங்க Rayan டீம்ல விளையாண்டு இருந்தாங்கன்னா ரயனுக்காக டிஃபெண்ட் பண்ணியிருப்பாங்க. முத்துக்குமரன் டீம்ல விளையாடும் போது முத்துக்குமரனுக்காகத்தான் டிஃபெண்ட் பண்ண முடியும். அங்க முத்துக்குமரன் கூட கிடையாது, கடைசியில மிஞ்சுற 5 பேருக்கு பாயிண்ட். அப்ப யார் அந்த 5 பேர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான், சரிங்களா? அதுக்காக அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. இது டோட்டலா டாஸ்க், இது பர்சனலா அவங்க எடுத்துக்கல, டாஸ்கா தான் பார்த்தாங்க. ஆப்வியஸா Rayan அட்டாக் பண்ணதுக்கான ஒரே ரீசன், அவன் தான் ஹை பாயிண்ட்ஸ்ல இருக்கான். ஸோ ஹை பாயிண்ட்ஸ்ல இருக்கிற ஒருத்தரை அட்டாக் பண்ணா மட்டும்தான் நமக்கு பாயிண்ட் வரும்போது நம்மளால மேலே ஏற முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இது டிக்கெட் ஃபினாலே என்னும் போது எல்லாருமே இப்போ ஈவன் ஜாக்லின் கிட்ட அதிக பாயிண்ட்ஸ் இருக்கு, Rayan ஒரு டீம்ல இருக்கிறான் அப்படின்னா ஆப்வியஸா ஜாக்லினை Rayan அட்டாக் பண்ணியிருப்பான். அட்டாக் பண்ணாம வெளியில நின்று வேடிக்கை பார்த்துட்டு, இல்லை எங்க அக்கா ஜெயிக்கட்டும், எங்க அக்காவுக்கு டிடிஎஃப் வாங்குறதுக்காக தானே நான் இந்த பிக் பாஸ் ஷோக்கே வந்தேன், எங்க அக்கா டைட்டில் வாங்கும் போது அதை கீழே நின்று நான் கைத்தட்டி நான் வேடிக்கை பார்க்கணும், அதுதான் என்னுடைய பூர்வ ஜென்ம ஒரு எப்படி சொல்றது, எனக்கு அதுதான் புண்ணியமே அப்படின்னு அவர் சொல்ல போறாரு. இந்த பிறவி பயனே நான் அடைஞ்சிருவேன், ஜாக்லினுக்காக நான் வந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படியா சொல்ல போறாரு. விஷாலும் அருணும் மாறி மாறி பேசிக்கிட்டாங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஷிப்பாக கப்பான்னு கேட்டால் நான் ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொல்லுவேன், கப்பை விட்டு கொடுத்துருவேன்னு சொல்லி விஷால் சொன்னார்ல, அந்த மாதிரி Rayan சொல்லுவாரா? எங்கள் அக்காக்காக நான் விட்டு கொடுத்துருவேன்னு சொல்லுவாரா? மாட்டார் இல்லை. அந்த இடத்துல அவர் கேமைத்தானே விளையாடுவார். ஆனால் ஜாக்லின் மட்டும் ஏன்பா ரயனுக்கு சப்போர்ட் பண்ணணும்? இதுவே வந்து ஒரு வீணான ஒரு வாதம். ரயனுக்கு வந்து ஜாக்லின் துரோகம் பண்றாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்கன்றது ஒரு வீணான வாதம். இதுல எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் என்ன தெரியுமா நடந்திருக்கு, இவர் வந்து சொல்றாரு ஜாக்லின் வந்து எமோஷன்ஸை வச்சு விளையாடிட்டாங்க, அவங்க இங்க இருக்கிறதுக்கு டிசர்விங் கிடையாது, இத்தனை வாரங்களுக்கு டிசர்விங் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய இதே தற்குறி Rayan அவர்களுக்கு ஒரு குறும்படம் போட நான் விரும்புகிறேன். நீங்க வாங்க போற அந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை நீங்கள் வாங்குவதற்கு தகுதியே கிடையாது, துளியும் கூட. ஏன்னா நீங்க ஒரு டாஸ்க்ல பிக் பாஸையே ஏமாத்திருக்கீங்க, டாஸ்க்ல ஏமாத்தி ஃபவுல் கேம் ஆடி நீங்க 4 பாயிண்ட் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்ப எல்லாரும் பார்த்துருக்குறோம். அதனுடைய குறும்படத்தை நான் இப்போ காட்டுறேன்.
ராணவ், ரூல்ஸ் மீறினதுனால இந்த போட்டியிலிருந்து வெளியேற்றப்படுகிறீர்கள்.
Muthu correct.
இந்த கேம்ல நீங்க நல்லாவே பார்க்கலாம். அந்த ஒரு கேம்ல நீங்க அந்த எல்லோ லைனுக்கு கீழே இருக்கக்கூடிய பைப்பை தவிர்த்து நீங்க எதையுமே பிடிக்கக்கூடாது. முக்கியமா மேலே இருக்கக்கூடிய அந்த கிளாஸ் ஜாரை அட்ஜஸ்ட் பண்ணவே கூடாது. ஆனா எல்லாரும் அசந்த நேரத்துல உங்களுடைய எத்திக்ஸ் மன்னன், நேர்மையானவர், நல்லவர், பாசக்காரர், நேசக்காரர் எப்படி மோசம் பண்ணியிருக்காருன்றதை பாருங்க. எவ்வளவு அழகா நேக்கா அதை யாருமே கண்டுக்காத நேரத்தில் அந்த பவுலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு 4 பாயிண்ட்டுங்க அந்த கேம்ல மட்டும் Rayan வின் பண்ணது 4 பாயிண்ட். அந்த 4 பாயிண்ட்டுமே செல்லாத பாயிண்ட். நீ பேசுற இவ்வளவு அன்எத்திக்கலா விளையாடிட்டு உங்ககிட்ட துளியும் கூட நேர்மை இல்லை, நேர்மை இல்லாம நீ விளையாடிட்டு நீ இன்னொருத்தவங்களை பார்த்து அவங்க கிட்ட நேர்மை இல்லை, எத்திக்ஸ் இல்லை, இங்க இருக்கும்போது ஒரு பேச்சு, அங்க இருக்கும்போது ஒரு பேச்சு. முதல்ல டாஸ்க்ல நீ நேர்மையா விளையாண்டியா? இல்லை. நீ எல்லாம் இந்த பேச்சு பேசலாமா? பேசலாமா தம்பி? ஏன் தம்பி மண்டையில கலர் அடிச்சு நீ திருந்தலை பத்தியா அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. எங்க இருந்து உங்களுக்கு வந்துச்சு ஃபேரு? இது ஃபேரா? நீ பண்ணது ஃபேரா? ஃபேர் அன்ஃபேர்னு பேசுறீங்க. இவ்வளோ கேவலமா ஏமாத்தி ஒரு கேமை விளையாடி அதை பாருங்க, பிக் பாஸ் வந்து பார்த்துட்டு ஒண்ணுமே பண்ணல. சரி, அது ஒண்ணு தானா? இன்னைக்கு நடந்த அந்த கிளாக் டாஸ்க்ல கூட இதே மாதிரி Rayan ஒரு இடத்துல தன்னுடைய காலை யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு 7ல வந்து பாலை விழ வச்சிருப்பாரு.
ராணவ், காலை பயன்படுத்தி தள்ளாதீங்க, முதலுக்கே மோசமாயிடும்.
பிக் பாஸ் ஓகே பிக் பாஸ்.
ஓ சூப்பர் சூப்பர் Rayan, good Rayan.
பொறுமை பொறுமை Sound. ஏய் அவ ஏன்டா ரெண்டு பால்.
ஏய், என்னடா ரெண்டு பால் வருது?
Come on come on come on. என்னம்மா என்னம்மா?
இதுவே ராணுவ பண்ணும்போது 2 வாட்டி வார்னிங் கொடுத்த பிக் பாஸ் Rayan அதை பண்ணும்போது ஒரு வார்த்தை பேசலையே. ஒண்ணு, இவங்க வந்து இவன் அந்த டிக்கெட் ஃபினால வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அமைதியா இருக்கணும். இல்லைன்னா வீக்கெண்ட்ல ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னார் இல்லையா பிக் பாஸ், அந்த ட்விஸ்ட் குறும்படம் போட்டு காட்டி Rayan இந்த மாதிரி வந்து ஃபவுல் கேம் ஆடி இருக்கீங்கன்னு சொல்லி அந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் அந்த கேம்ல மட்டுமே 4 பாயிண்ட், அதுல வந்து அவனை டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணி அந்த பாயிண்ட்டை மைனஸ் பண்ணி அதுக்கு கீழே இருக்கக்கூடிய முத்துக்குமரனுக்கு டிடிஎஃப் போகணும். இந்த மாதிரி எதனா ஒன்று பண்ணணும். இல்லைன்னா இந்த பிக் பாஸே எத்திக்ஸை ஃபாலோ பண்ணல, பிக் பாஸே அன்எத்திக்கல் கேம் தான், அண்ட் பிக் பாஸே ஃபேரா இல்லை அன்ஃபேர் தான். இதுல எங்கடா ஜாக்லின் வந்தாங்க அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது.
எத்திக்ஸை பற்றி யார் பேசுறது? ஃபேர் அன்ஃபேரை பற்றி யார் பேசுறது? இண்டிவிஜுவல் கேமை பற்றி யார் பேசுறது? இத்தனை நாட்களாக இந்த வீட்டுக்குள்ளே இண்டிவிஜுவலாக Rayan பண்ண ஒரு விஷயம் இருக்கா? ஒரு விஷயம் இருக்கா? கோவா கேங்னு ஒரு கேங்ல இருந்ததுனால மட்டும்தான் தம்பி நீங்க இத்தனை நாட்களா இங்க இருக்கிறீங்க. இதே ஜாக்லின் விட்டு கொடுத்த அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்னால தான் அன்னைக்கு Rayan சேவ் செய்யப்பட்டாரு, ரஞ்சித் எவிக் செய்யப்பட்டாரு. இன்னைக்கு Rayan இத்தனை நாட்கள் கடந்து இதே யாரு நம்மளை காப்பாத்துனாங்களோ, யாருனால நம்ம இத்தனை நாள் இந்த வீட்டுக்குள்ள சர்வை பண்ணி இருந்தோமோ, யாருடைய காலை பிடிச்சிட்டு இருந்தோம்னு கூட நம்ம சொல்லலாம். அதே ஜாக்லினை பத்தி அவங்க ஃபேரா இல்லை, அன்ஃபேரா இருக்காங்க, எத்திக்ஸா இல்லை, இங்கே ஒன்று பேசுறாங்க, அங்கே ஒன்று பேசுறாங்க, மாற்றி மாற்றி பேசுறாங்க, டிசர்விங்கான பர்சன் இல்லைன்னு இவ்வளோ வன்மத்தை கொட்டுற தெரியுமா? அந்த ஜாக்லின் தப்பா காரணம் நீங்கள் எத்தனை நாளாக இந்த வீட்டுக்குள்ள இருந்தது. நன்றி விசுவாசம்னு ஒன்று இருக்கணும். அந்த நன்றி விசுவாசம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அடுத்தவங்க மேலே வன்மத்தை கொட்டக்கூடாது. உன் கூடவே இருக்கணும், உன் கூடவே விளையாடணும் அப்படின்னு நீங்கள் ஒருத்தவங்களை எதிர்பார்க்குற அப்படின்னா அது உன்னுடைய மிஸ்டேக்கு தம்பி. இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது நீங்க தானே சொல்றீங்க, நாங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்க்க வரல, நாங்க கேம் ஆட வந்திருக்கோம். கேமை தான் ஆடினாங்க ஜாக்லின். அது உங்களுக்கு ஒருத்தவங்க கேம் ஆடினா உங்களுக்கு வலிக்குது, அதுவே அவங்க பண்ணாங்கன்னா எங்களை யூஸ் பண்ணிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு கேம் விளையாட்டாங்க, எங்களை யூஸ் பண்ணி அவங்க வெளில தெரிஞ்சுட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல். ஸோ இந்த ஒரு குறும்படம் பயங்கரமான ஒரு ரீச்சுக்கு போகணும். இவனுக்கு இந்த டிக்கெட் ஃபினாலவே கிடைக்கக்கூடாது. அடுத்த வாரமே இவன் எவிக்ட் ஆகணும். ஏன்னா அடுத்த வாரம் ஆல் ஹவுஸ் நாமினேஷன். கண்டிப்பா இந்த வாரம் வந்து soundarya ஃபேன்ஸ் Rayan க்கு ஓட் பண்ணி மேலே தூக்கி வைக்கிற மாதிரிலாம் அடுத்த வாரம் பண்ண முடியாது. இவன் இந்த டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணதுக்கு தகுதியான ஒரு பர்சன் கிடையாது. இவன் ஏமாத்தி சூழ்ச்சி பண்ணி விளையாடி ஜெயிச்சு இந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணியிருக்கிறாரு. நான் வந்து டைரக்டா அக்யூஸ் பண்றேன். அதனால இதை சேனல் கன்சிடர் பண்ணணும். இது தப்பு. அன்ஃபேரான ஒரு பர்சனுக்கு நீங்க ஒரு விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா உங்க சேனலுடைய ரெப்புடேஷன் என்ன ஆகுன்றதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நீங்க ஒரு டிசிஷன் எடுங்க. ஸோ Rayan க்கு இந்த டிக்கெட் டு ஃபினாலே போகக்கூடாது. இதை பார்க்கக்கூடிய மக்கள் நீங்கள் தயவு செய்து ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இவன் பேசின பேச்சுக்கு எத்திக்ஸ் அன்எத்திக்ஸ்னு ஒரு பொண்ணு மேல அவ்வளோ கேரக்டர் அசாசினேஷன் பண்ணா இல்லையா, இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பதில் கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணா மட்டும்தான் முடியும். ஸோ பார்க்கக்கூடிய மக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.